வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமையில் துர்க்கையை பாடி அருளை பெறுவோம். ஸ்ரீ துர்க்கை துதி. யசோதை வயிற்று உதித்தவளே, நாராயணனுக்குதவியளே, பாண்டவர் வழிபட்ட தேவியளே, திரிபுவனேஸ்வரியாய் அருள்பவளே. பாண்டவர் வழிபட்ட தேவியளே, திரிபுவனேஸ்வரியாய் அருள்பவளே. நந்தகோபனின் குலவிளக்கே, மங்களம் அருளிடும் அம்பிகையே. கம்சன் உனை அழிக்க வந்தபோது மாயையாய் வானில் புன்னகைத்தாய். கம்சன் உனை அழிக்க வந்தபோது மாயையாய் வானில் புன்னகைத்தாய். வாசுதேவனின் சோதரியாய் திவ்ய ரூபமாய் அவதரித்தாய். சங்கொடு சக்கரம் கட்கமும் கேடயமும் ஏந்தி அருள்பவளே. சங்கொடு சக்கரம் கட்கமும் கேடயமும் ஏந்தி அருள்பவளே. குமரியாய் உதித்த பிரம்மச்சாரிணியே, கிருஷ்ணையே பூரண சந்திரரூபிணியே, மகிடனை அழித்த மகாகாளியே, வரமதை அருள்வாய் துர்க்கையளே, வரமதை அருள்வாய் துர்க்கையளே. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும்.